இந்த ரிசர்ச் பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் நிறையா இருக்கலாம். நான் ஏன்னா இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்போது அந்த ரிசர்ச் ஸ்டடீஸ் இன் ஆர்பி பற்றி போட்டிருந்தேன். அப்போது தமிழில் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்க சார் அப்படின்ட்டு போட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த பதிவு. ஸோ நாம் நேரில் வாங்க, ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நாம் இந்த இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், என்னென்ன ரிசர்ச்சஸ் நடந்துகிட்ருக்குது. வணக்கம் மகளே. நம்ம ஜென்ரலாக அந்த ஒரு நோய் இருக்குன்னா அதுக்கு வந்து எப்படி மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, அதை எப்படி செயல்பாட்டு கொண்டாடுறாங்கன்னா, அது ஒரு ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு கொடுத்து அதை வந்து ஒரு ரிசர்ச்சாக பண்ணி இது வந்து நிறைய பேர்த்துக்கு வேலை செய்து இதில் எந்த சைடு எஃபெக்ட் இல்லைன்னா அதை வந்து கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணி கொடுக்குது. இதுக்கு பேர் தான் ரிசர்ச்னு பேர். இந்த இதில் வந்து stem cell therapy for retinitis pigmentosa, அந்த மாலைக்கண் நோய்க்கும் இந்த ஸ்டெம் செல் கொடுத்து நிறையா ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா ஜேர்னல்ஸில் பப்ளிஷ் ஆகிருக்குது. இந்த FDA அமெரிக்காவில் நான் அந்த ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ட்ரையலும் முடிஞ்சு அது ஃபேஸ் 3ல் இருக்குது. இந்த இதில் நிறையா இந்த மெட்டானாலிசிஸ் நிறைய ஜேர்னல்ஸில் பார்த்து கன்க்ளூட் பண்ணதில் என்ன ஒரு எவிடன்ஸ் வருதுன்னா, இந்த ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசாக்கு ஒரே தீர்வு இந்த ஸ்டெம் செல் தெரப்பி தான். அண்ட் the gene therapy, இந்த ஃப்யூச்சரில் ஜீன் தெரப்பி, இந்த ரெண்டு தான் நிறைய ஸ்டடீஸில் காமிச்சிட்ருக்கு. ஸோ இதில் அவங்க வந்து இன்னொரு ஒரு ஸ்டெப் அதிகமாக போயிருக்காங்க. என்னென்னா, இந்த ரெட்டினல் ப்ரோஜெனேட்டர் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நரம்பு விழித்திரையில் 10 லேயர் இருக்குது. அந்த 10 லேயரில் ஃபோட்டோ ரிசெப்டார் அண்ட் ஆர்பி இந்த இதை வந்து தனியாக லேபில் உற்பத்தி பண்ணி அதை வந்து இன்ஜெக்ட் பண்ணுறதுல அதுவும் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்ச் பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் நிறையா இருக்கலாம். நான் ஏன்னா இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்போது அந்த ரிசர்ச் ஸ்டடீஸ் இன் ஆர்பி பற்றி போட்டிருந்தேன். அப்போது தமிழில் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்க சார் அப்படின்ட்டு போட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த பதிவு. ஸோ நாம் நேரில் வாங்க, ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நாம் இந்த இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், என்னென்ன ரிசர்ச்சஸ் நடந்துகிட்ருக்குது என்னங்கிறது. Because நிறையா பேர் குழப்பத்தில் இருக்கிறீங்க, இது பண்ணலாமா வேண்டாமா என்னங்கிறது. ஸோ நிறைய ரிசர்ச் ஸ்டடீஸ்லாம் பண்ணி தான் இந்த முடிவுக்கு நாம் இந்த லெவலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா ப்ளீஸ் ஃபோன் பண்ணுங்கள். Thank you.